ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ENGLISH-HIGHER அடிக்கிறீங்களா? இந்த வீடியோ பார்க்காம போகாதீங்க. இதில் நான் வந்து எவ்வளோ வந்து மிஷினில் செட் பண்ணி ஸ்பீடுக்கு, லெட்டருக்கு, ஸ்டேட்மெண்ட்டுக்கு எவ்வளோ அடிக்கிறதுன்னு சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம இப்போ இங்கிலீஷில் ஹையர் தான் பார்க்க போகிறோம். இங்கிலீஷில் ஹையருக்கு எவ்வளோ வந்து மிஷினில் செட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஃபஸ்ட் பேப்பரில் என்ன பண்ணுவீங்க? ஸ்பீடு வந்து அடிப்பீங்க. ஸ்பீடு மிஷினில் எவ்வளோ செட் பண்ணணும்? பத்துலேருந்து எழுபது டிகிரி செட் பண்ணணும். சரியா? ஃபஸ்ட்டு பாயிண்ட் பத்துலேருந்து எழுபது டிகிரி செட் பண்ணணும். ஸ்பேஸ் ஒன் அண்ட் ஆஃபில் இருக்கா? ஓகேவா? One and half one and one and ஆஃபில் இருக்கா அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிக்கணும்? செக் பண்ணிக்கணும். ஒன் அண்ட் ஆஃபில் இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கிறீங்க. சரியா? ஸ்பீடில் ten to seventy degree set பண்ணிக்கணும். ஸ்பேஸ் வந்து ஒன் அண்ட் ஆஃபில் இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கணும். இந்த ரெண்டு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. சரியா? அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்ன தெரியணும்? Full stop, semicolon, exclamatory symbol, question mark இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னு பார்த்தா நீங்கள் என்ன பண்ணணும்? டூ ஸ்பேஸ் விட்டு அடிக்கணும். இது எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தானே? நான் எங்கே சொன்னேன் அப்படின்னு பாருங்கள். ஃபுல் ஸ்டாப்க்கு அப்புறம் ரெண்டு ஸ்பேஸ் விட்டுருக்கேன். நான் எல்லா இடத்துலையுமே ஃபுல் ஸ்டாப்க்கு அப்புறம் ரெண்டு ஸ்பேஸ் விட்டுருப்பேன் பாருங்கள். ஃபுல் ஸ்டாப்க்கு அப்புறம் அதுக்கப்புறம் ஷிஃப்ட்டு போட்டு அடிக்கும்போது லூஸாக போட்டு அடிக்காதீங்க, கொஞ்சம் டைட்டாக ஷிஃப்ட் போடுங்க. இல்லைன்னா அந்த மாதிரி மேலே தூக்கிட்டு வரும். இதுக்கெல்லாம் உங்களுக்கு மார்க் வந்து ரெடியூஸ் பண்ணுவாங்க. சரியா? அப்புறம் ஒரு பேராகிராஃப் முடிஞ்சோடனே அடுத்த ஸ்பேஸில் முன்னாடி ஒரு first one two three four five space தான் விட்டு அடிக்கணும். ஒரு பேராகிராஃப் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபைவ் ஸ்பேஸ் வந்து விட்டுட்டு அடிக்கணும். இவ்வளோ தான் நீங்கள் ஸ்பீடில் வந்து தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா செகண்ட் பேப்பர். செகண்ட் பேப்பரில் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா statement ஒன்று அடிப்பீங்க, letter ஒன்று அடிப்பீங்க. சரியா? statement ஒன்று அடிப்பீங்க, letter அடிப்பீங்க. statement எவ்வளோ நீங்கள் செட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ten to seventy five degree set பண்ணணும். எல்லாமே சிக்ஸ்டி ஃபைவால் மைனஸ் பண்ணணும். சரியா? statement உங்களுக்கு அடிச்சா எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு பேப்பர் வந்து காட்டுற பாருங்க. இதுதான் ஹையர் statement. இவ்வளோ பெருசு இருக்க உங்களுக்கு எல்லாமே தெரியும், சொல்ல வேண்டியன்ற அவசியம் வந்து கிடையாது. statement calculation பாருங்கள். ஃபஸ்ட்டு ஹெட்டிங் வந்து statement அடிக்கும் போது கேப்ஸில் வந்து அடிக்கும். இது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஹெட்டிங் அடிக்கும் போது கேப்ஸில் அடிக்கணும், டூ ஸ்பேஸ் வந்து விடணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? இந்த லைன் வந்து அறுபத்தஞ்சு லைன் வந்து அடிக்கணும். அடிச்சுட்டு கரெக்டாக பார்த்து சென்டர் பண்ணி அடிக்கணும். அடிச்சுட்டு இதை அடிச்சுட்டு திருப்பி ஒரு கோடு போடணும். Rupees in lakhs two space முன்னாடி விட்டு சென்டர் பண்ணணும். அதுக்கப்புறம் கீழே என்ன பண்ணணும்? சென் டூ ஸ்பேஸ் விட்டுட்டு ப்ரைமரி அடிக்கிறீங்க. அதுக்கப்புறம் பாருங்கள் இந்த சீரியல் நம்பர் போட்டு ஃபஸ்ட்டு பேராகிராஃப் அடிக்கிறீங்க, டூ ஸ்பேஸ் வர்றீங்க, செகண்டரி டூ ஸ்பேஸ் வர்றீங்க, செகண்ட் பேராகிராஃப் அடிக்கிறீங்க, டூ ஸ்பேஸ் வர்றீங்க, தேர்ட் ஸ்பேஸ் அடிக்கிறீங்க. லாஸ்ட்டாக கோடு போட்டு முடிச்சுட்டு என்ன பண்ணணும்? லாஸ்ட்டில் பேராகிராஃப் இருக்கும். பேராகிராஃப் கீழே எவ்வளோ ஸ்பேஸ் இருக்கணும்? டூ ஸ்பேஸ் விட்டுட்டு முன்னாடி ஃபஸ்ட் நம்ம ஒவ்வொரு பேராகிராஃப் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு ஸ்பேஸ் வந்து விட்டுறணும். இது எல்லாமே உங்களுக்கு தெரியும் தான். சரியா? அப்போ அடிச்சு முடிச்சுட்டு என்ன பண்ணுறீங்க? இதில் நான் லைன் போட மறந்துட்டேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? லைன் போட்டுக்கோங்க. லைன் போட்டிங்க அப்படின்னா இதுதான் உங்களுக்கு statement calculation. ஓகேவா? statement எவ்வளோ கன்ஃபியூஸாக இருந்தாலும் இப்போயே நிறைய வீடியோஸ் எல்லாம் பார்த்து நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். புரியல அப்படின்னா இந்த வீடியோஸ் வந்து பாருங்கள், கொஞ்சமாக கிளியர் ஆகிக்கோங்க. எக்ஸாம் அங்கே போய்ட்டு ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் கொடுக்குற நமக்கு டைமில் ஒரு மணி நேரம் கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம வந்து கரெக்டாக லெட்ரு statement அடிக்கிறதுக்கே கரெக்டாக இருக்கும். அந்த நேரத்தில் போய் டைம் வந்து ஐயோ இது தரலையே அப்படின்னு சொல்லி அங்கே போய் நின்னோம்னா ஒன்றுமே பண்ண முடியாது. சரியா? அதனால் இப்பயே எங்கே எங்கே கன்ஃபியூஸாக இருக்கோ உங்கள் இன்ஸ்டியூட்டில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் statement.
அடுத்தது நம்ம என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெட்டர். லெட்டருக்கு எவ்வளோ செட் பண்ணுவீங்க பார்க்கலாமா? டென் டு செவன்ட்டி டிகிரி வந்து செட் பண்ணுவீங்க. டென் டு செவன்ட்டி டிகிரி வந்து லெட்டரில் வந்து செட் பண்ணுவீங்க. லெட்டரில் எத்தனை மாடல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவன் மாடல் இருக்குது. சரியா? லெட்டரில் எத்தனை மாடல் இருக்குது? Seven model. ப்ரொஃபஷ்னலு, அதுக்கப்புறம் அஃபீஷியலு, ஓகேவா? ப்ரொஃபஷ்னலு, அஃபீஷியலு, டெமி அஃபீஷியலு, அதுக்கப்புறம் ப்ரொசீடிங் லெட்ரு, அதுக்கப்புறம் செயின் மாடலு, அதுக்கப்புறம் கவர்மெண்ட் ஆர்டரு கவர்மெண்ட் ஆர்டரு அதுக்கப்புறம் பிஸ்னஸ் லெட்ரு. மொத்தமாக எத்தனை லெட்டர் இருக்குது? ஏழு லெட்டர் இருக்குது. Professional, official, demi official, proceeding model, chain model, government order, business லெட்டர்னு சொல்லி எத்தனை மாடல் இருக்குது? ஏழு மாடல் இருக்குது. ஓகேவா? உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகுறது என்ன அப்படின்னா லெட்டர் தான் கன்ஃபியூஸ் ஆகும். நல்லா லெட்டர் படிச்சுட்டு போங்க. சும்மா ஒரு எக்ஸாம்பிள் ஒரு லெட்டர் வந்து சொல்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி நமக்கு ஒரு ப்ரொஃபஷ்னல் லெட்டர் கொடுக்குறாங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா நீங்கள் லோயர்லேயே ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க, ஈஸியாக அடிச்சிடலாம். அந்த அதை தவிர demi official letter, proceeding model, chain மாடல்லாம் கொஞ்சம் ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு டைம் அடிக்கும் போது கஷ்டமாக இருக்கும். அதெல்லாம் எப்படி அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இங்கேருந்தே வீட்டிலேருந்தே ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போங்க. ஒவ்வொரு லெட்டருக்கு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லெட்டர் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போங்க. எக்ஸாமுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் நமக்கு எத்தனை நாள் இருக்குது? இந்த மாதம் கடைசியில் எக்ஸாம் சொல்லியிருக்காங்க. இன்றைக்கே டேட் வந்து நாலு அஞ்சாயிடுச்சு. அதனால் என்ன பண்ணுவோம், நம்ம எக்ஸாமுக்கு ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு எப்படி மிஸ்டேக் இல்லாமல் அடிக்கிறது. அப்புறம் நிறைய டெஸ்ட் வைப்பாங்க இன்ஸ்டியூட்டில். அப்போயே உங்களுக்கு என்னென்ன டவுட் வருதோ, நிறைய டவுட் வரும் அடிக்கும் போது. யூடியூப்பில் பார்க்குறது புரியல அப்படின்னா உங்கள் இன்ஸ்டியூட்டில் உங்கள் மேம் இருப்பாங்களே, அவங்கள்ட்ட உங்கள் மேம் இல்லை சாரு சார் இருப்பாங்களே, அவங்கள்ட்ட கேட்டு இந்த டவுட்லாம் எனக்கு இப்படி வருது, எப்படி அடிக்கணும் அப்படின்னு சொல்லி கிளியர் பண்ணிக்கோங்க. அங்கே போய் டவுட் வந்தால் ஒன்றுமே பண்ண முடியாது. சரியா? பாருங்கள், இந்த மாதிரி கொடுப்பாங்க. இது வந்து என்ன லெட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன லெட்டர்லாம் அங்கே கொடுக்க மாட்டாங்க. லெட்டர் நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். ஓ, இது இந்த லெட்டரு இப்படி அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கொடுப்பாங்க. ஓ, இந்த இந்த மாதிரி கொடுத்துட்டாங்களா, அப்போ இது என்ன லெட்டரு? ப்ரொஃபஷனல் லெட்டர் அப்படின்னு சொல்லி நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். ப்ரொஃபஷனல் லெட்டர்னா என்ன? நமக்கு ரைட் சைட் மட்டும் தான் calculation இருக்கும். அப்போ ரைட் சைட் மட்டும் தான் calculation. இங்கே பாருங்கள், ரைட் சைட் மட்டும் தான் calculation இருக்கும். பாருங்கள், ரைட் ரைட் சைடு செவன்ட்டியில் முடிகிற மாதிரி அடிக்கணும். பாருங்கள், இங்கே இங்கே முடிகிறது. இங்கே பாருங்கள், இந்த சைடில் நேராக இங்கே பாருங்கள், கரெக்டாக முடியணும். ஓகேவா? கொஞ்சம் தள்ளி இருந்தாலும் நீங்கள் ஏதோ மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. அதனால் அடிக்கிறதெல்லாம் கரெக்டாக அடிக்கணும். இது ஒன்றுமே வராது. ரைட் சைடில் மட்டும் calculation போட்டு சிக்ஸ்டி ஃபைவ் மைனஸ் பண்ணி பேக் ஸ்பேஸ் விட்டு நீங்கள் வந்து அடிச்சுப்பீங்க. அதுக்கப்புறம் கீழே அந்த இயர் அடிக்கிறதுக்கு முன்னாடி மட்டும் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஒரு ரெண்டு ஸ்பேஸ் விடணும். அதுக்கப்புறம் ஒரு டூ ஸ்பேஸ் விட்டு கமிஷனர் அடிப்பீங்க. அதுக்கப்புறம் ஒரு டூ ஸ்பேஸ் விட்டு சார் அடிப்பீங்க. அதுக்கப்புறம் ஒரு டூ டூ ஸ்பேஸ் விட்டுட்டு ஒவ்வொரு பேராகிராஃப் ஸ்டார்ட் பண்ணுறப்பையும் ஃபைவ் ஃபைவ் ஸ்பேஸ் விடணும். அதுக்கப்புறம் செகண்ட் பேராகிராஃப் ஃபைவ் ஸ்பேஸ் விட்டு அடிக்கிறீங்க. தேர்ட் பேராகிராஃப் ஃபைவ் ஸ்பேஸ் விட்டு அடிக்கிறீங்க. ஃபோர்த் பேராகிராஃப், ஃபிஃப்த் பேராகிராஃப். ஓகேவா? இந்த மாதிரி ஒவ்வொரு பேராகிராஃப் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியும் ஃபைவ் ஸ்பேஸ் விட்டு அடிக்கணும். அதுக்கப்புறம் கடைசியாக யுவர் ஃபெய்த்ஃபுல்லுக்கு முன்னாடி டூ ஸ்பேஸ் விடணும். அதுக்கப்புறம் கீழே வந்து நம்ம ப்ரொஃபஷனல் லெட்டர்னா ரெண்டே தான் இருக்கும். ஒன்று ரைட் சைட் calculation போடணும், யுவர் ஃபெய்த்ஃபுல்லையும் நேமும் இருக்கும். அந்த நேமுக்கு முன்னாடி நாலு ஸ்பேஸ் விடணும். இது மட்டும் தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சரியா? எந்த எந்த இடத்துல நாலு ஸ்பேஸ் விடணும், எந்த இடத்துல ரெண்டு ஸ்பேஸ் விடணும் அப்படின்னு சொல்லி இதை நல்லா தெரிஞ்சுட்டு போங்க. அதுக்கப்புறம் நிறைய ஷார்ட்லாம் கொடுப்பாங்க. டிஹெச், தட்டு, எஸ்ஹெச், எஸ்ஹெச்எல், ஷெல்லு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி இந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா தேர் ஃபோரு, இந்த மாதிரிலாம் நிறைய தெரிஞ்சுட்டு போங்க. ஏன்னா நிறைய letter அந்த மாதிரி தான் கொடுக்குறாங்க. அதை வந்து நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ணி அடிக்கிற மாதிரி இருக்கும். எங்கேயாவது நடுவில் கொடுத்தாங்கனாலும் அதை வந்து கரெக்டாக அடிக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. சரியாப்பா? இவ்வளோதான். இது மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட் பேப்பர்னால் டென் டு செவன்ட்டி டிகிரி அடிக்கணும். செகண்ட் பேப்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா statement ten to seventy five, sixty five minus பண்ணுவோம். Letter வந்து டென் டு செவன்ட்டி டிகிரி, ஓகேவா? லெட்டரில் ஏழு மாடல் இருக்குது. ப்ரொஃபஷனல் லெட்டர்னால் எப்படி அடிக்கணும்? Official, demi official, proceeding, chain model, government order, business letter. Government order, business letter ப்ரொஃபஷனலாக கா கவலைப்பட மாட்டீங்க, அடிச்சிருவீங்க. அதே மாதிரி அந்த official, demi official, proceeding, chain model இதை மட்டும் நல்லா பார்த்துக்கோங்க எப்படி அடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னா ஏதாவது டவுட்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூப்பா.